ஓம் சரவணபவ. முருக பக்தர்களுக்கு பணிவான வணக்கங்கள். 12/10/2025 தேய்பிறை சஷ்டியோடைய பலனை பார்க்கலாம். 12ஆம் தேதி சஷ்டி விரதம் வரும் பொழுது முருகனிடம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை முருகன் தன் பன்னிரு செவியால கேட்பாரு. முருகப்பெருமான் பன்னிரு விழி கண்டு உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் பதறி ஓடிவிடும். நீங்க என்ன வேண்டி விரதம் இருந்தீங்களோ அதை முருகன் ஒரு கையால இல்ல 12 கையால அள்ளி கொடுப்பாரு. பொதுவா தேய்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் தேஞ்சு போகணுமோ அதை நினைச்சு விரதம் இருக்கணும். 12ஆம் தேதி தேய்பிறை சஷ்டிக்கு நீங்க விரதம் இருக்கிறதன் மூலமாக உங்கள் கடன் தேய போகுது, கஷ்டங்கள் தேய போகுது, தீராத நோயும் தேயும், உங்க பயமும் தேயும், உங்கள் நடுக்கங்களும் தேயும். இப்படி எதிர்மறையான வினைகள் எல்லாம் தேய்ந்து போக இந்த தேய்பிறை சஷ்டியில விரதம் இருங்க. காலையில எழுந்து குளிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை முருகன் கிட்ட சொல்லி முருகனை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. மதியம் ஒருவேளை சாப்பிடாம இருங்க. பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் 20 நிமிடம் முருகன் கிட்ட உங்க குறைய சொல்லி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. மாலை நேரத்துல உங்களால முடிஞ்ச சின்ன நைவேத்தியம் படைச்சி முருகப்பெருமான உங்க வீட்டிலேயே ஆராதனை பண்ணுங்க, பஜனை பாடுங்க. முருகனுக்கு படைச்ச நைவேத்தியத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிங்க. உங்கள் விரதம் ஜெயிக்க, சங்கடங்கள் தேய்ந்து போக பக்தி பசி சேனல் மூலமா நானும் வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.